அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு பதிவு எல்லோருக்குமே ஒரு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா எல்லா தேவைகளுக்கும் உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அது எந்த தேவையாக இருந்தாலும் சரி, இந்த திக்ரை மட்டும் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய பொழுது விடிந்த உடனேயே நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷமான நற்செய்தியை சொல்லுவான். இன்னும் பண தேவை உடையவங்க மட்டும் இந்த திக்ரை ஒரு நாள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பணத்தை எவ்வளவு கேட்குறீங்களோ அவ்வளவையும் அல்லாஹ் தாராளமாக கொடுப்பான். பணம் வரக்கூடிய எல்லா வழிகளையுமே அல்லாஹ் திறந்து வைப்பான். ஏன்னா இது அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வார்த்தைகள். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, மவுத் வரைக்கும் எனக்கு இது கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய தேவைகளையும் ஒரே நாளில் உங்களுக்கு கபூலாக்கி தரும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயர்களை கொண்ட இந்த மிகச்சிறந்த தஸ்பீஹு. யா ஹன்னானு, யா மன்னானு, யா ஃபத்தாஹு, யா ரஸாகு, யா கனியு, யா முகுனி. சிறந்த அல்லாஹ்வினுடைய ஆறு திருநாமங்கள். யா ஹன்னானு யா மன்னானு அப்படிங்கிறது என்னுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். இது ஒரு நரகவாசி சொன்னா கூட அல்லாஹ் தஆலா அவங்க மேலே கருணை கொண்டு அவங்கள சொர்க்கத்தில் தூக்கி போடக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர்கள். யா ஃபத்தாஹ் அப்படிங்கிறது வெற்றி அளிக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட காரியத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அடுத்தது யா ரஸாக் அப்படின்னு சொல்லும்போது ரிசுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தாக வாரி வழங்குவான். யா கனியு யா முகுனி அப்படின்னு சொல்லும்போது தேவைகளற்றவனே, செல்வ சீமான் ஆக்குபவனே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஒரு தேவையை கூட மிச்சம் வைக்க மாட்டான். யா முகுனின்னு சொல்லும்போது நம்மளை செல்வ சீமானாக மாற்றுவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சிறந்த அல்லாஹினுடைய ஆறு திருநாமங்கள் போதுங்க. நம்மளோட வாழ்க்கையில் நிறைய திருப்பங்களை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். நிறைய நற்செய்திகளை நம்மளால் பார்க்க முடியும். இதை யார் தொடர்ந்து ஓதுறீங்களோ அவங்களுக்கு அன்றாடம் அல்லாஹாலா கொடுக்கக்கூடிய நற்செய்தியில் அவங்க மயங்கி விழுவாங்க. அந்த அளவு அல்லாஹ் கேட்கக்கூடிய எல்லா காரியத்திலும் வெற்றியையும் இன்னும் அதில் பரக்கத்தையும் அதில் செல்வத்தையும் அதில் ரஹ்மத்தையும் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹ் கோர்வை அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்றைக்கே இரவே நீங்கள் இந்த அனைத்து திக்ரையும் சேர்த்து இந்த ஆறு சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயரையும் சேர்த்து நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. உங்களுடைய விருப்பங்கள் எதுவோ அதை அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. அல்லது நீங்கள் கேட்க மறந்துட்டா கூட உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை அல்லாஹ் தாலா அறிந்து கொண்டு மறுநாளே உங்களுக்கு அதற்கான நற்செய்தியை கொடுப்பான். வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதை ஓதிய பலனை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தனிமையில் இருக்கீங்க, கவலையில் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட தேவையே கிடையாது. அல்லாஹ் நம்மளோட தான் இருக்கிறான். எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்வால் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். எவ்வளோ ரூபாய் பணமாக இருந்தாலும் அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். மற்றவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் அல்லாஹ் நேரடியாக நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா அதுதான் நமக்கு உண்மையான ஒரு செல்வம், உண்மையான விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் உண்மையாக நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கேட்கணும் அப்படின்னா அதை அல்லாஹ்விடத்துல தான் கேட்கணும். இந்த தஸ்பியை கொண்டு கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா மறுக்காமல் தருவான். எனவே இந்த மிகச்சிறந்த தஸ்பீகை சொல்லி அல்லாஹ்விடத்துல துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.